ஏண்டா டேய், பார்வை கமருதீனை அடித்து துரத்திட்டு உங்களுக்கெல்லாம் நட்பு கேட்குது, செருப்படு பாரதேசிங்களா? வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? ஒரு 2 பேருக்கு ரெட் கார்டை கொடுத்துட்டு யாரோட போய் நீங்கள் வந்து வெளியில் கண்டினியூ பண்ண போகிறீங்களா? அதாவது நட்பை இவங்களே மிக்சர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க உள்ள. இந்த சீசன் ஏன்டா தலையெழுத்து, இந்த தலையெழுத்து இந்த சீசனை உட்காந்து 9வது சீசன் வந்து இப்படி ஆகி போச்சு. எவனாச்சும் ஒருத்தன் கப்பு வாங்குறதுக்கு மூஞ்சி மொகரையும் பாருங்களேன், மொகர கட்டையும். விக்ரம் பாருங்க வக்கரம். இவனை வந்து இவன் நல்லவனாக தான் இருக்கான் சபரி, ஆனால் பார்த்தா கேம் ஆடலை, அப்படி சாம்பார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லியே வந்துட்டான். ஃபஸ்ட்டு ஓரம் ஆடிக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் அப்படியே அடங்கி அப்படியே பார்வை அடித்தான் தெரியுமா, அன்னைக்கு படுத்தவன் தான் அப்படியே படுத்துட்டான். ஃபைனல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இங்கிட்டு பாருங்க திவ்யா கத்திக்கிட்டே இருப்பாள். பார்வை வெளியில் போகும்போது நீ பார்வை இவ தான், ஏய் வெளில போடி பார்வு பார்வு பார்வு, நீ தான் இல்லாத காரணம், நீ தான் இல்லாத காரணம்னு கமருதீன்ட்ட போய் சொல்லிட்டு இருந்தா. அவளை கல்யாணம் பண்ணாத, என்னென்ன பேச்சு பேசுனா தெரியுமாங்க திவ்யா. கொஞ்சம் டிக்னிட்டி டெக்கரத்தை பற்றி இது பேசுது பாருங்க, வன்மம் பிடிச்ச நாய் இது திவ்யா. இதுக்கு வந்து பிஆர் வேற வச்சுக்கிட்டு கொலை பிஆருங்க, பல பேர் பிஆர் பண்ணுறாங்க. இவளை மட்டுமா அரோரா, அவளுக்கு பிஆரா, பிஆர் மட்டும் இல்லை ஹோஸ்டே பிஆர் பண்ணுறான். பலூனை பிடிச்சி கசக்கிறதுக்காக அவன் பண்ணுற அழிச்சாட்டியம் இருக்குது பாருங்க. ஐயோ இவனெல்லாம் இத்தனை வருஷமாக உட்காந்து படமாக பார்த்துருக்கோம், இவன் படத்தெல்லாம் பார்த்துருக்கோம் பாருங்க, வெக்கமே இல்லாமல். மேலே ஒருத்தன் சாசோன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, பிக் பாஸ் வாய்ஸு அப்படியே வலிஞ்சு ஊற்றுது ரெண்டு பேருக்கும். உள்ளே இன்னும் எத்தனை எத்தனை ஸ்பான்சர்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இதில் பலூனுக்கு அப்படி அந்த டைட்டிலை கொடுத்துடணும்னு அலையிறாங்க மக்கள். வந்து ஓட்டும் போடல ஒன்றும் போடலை, ஆனால் ஓட்டு வர்ற மாதிரி பண்ணி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எவனுக்கோ ஒன்று கொடுத்து தொலைங்கடா, முடிச்சு கொடுங்கடா அந்த சீசனை. பாருவும் கமருதீனும் நிற்க வேண்டிய இடம், வினோத்து பொட்டி எடுக்க வச்சுட்டாங்க, எல்லாம் போச்சு. எவன்லாம் உள்ளே இருக்கணுமோ எல்லாம் வெளில போயிட்டாங்க. இவங்க இப்போ தான் நட்பு நட்பு வேணுமா அவங்களுக்கு? மூஞ்சி மாறையும் பார்த்தோன்னா நட்பு நட்பு ஒன்று தான் கேடு இவங்களுக்கு. திவ்யாவுக்கு வந்து அழுகுறாங்க, எதுக்குடி அழுகுற நீ, நீயே போய் எப்படியா இருந்தாலும் இப்படி அழுவுவ, அப்புறம் நீனும் ஆதிரையும் சேர்ந்து போய் பீடி குடிக்க போயிருவீங்க, சிகரெட் அடிக்க போயிருவீங்க, இல்லை உனக்கு டைட்டில் வேறு வேணும் உனக்கு. ஆதிரியா, ஆதிரியோட நட்பு வளர்க்கணுமா வெளில போய்? சபரி வந்து எப்ஜே கூட நட்பு வளர்க்கணுங்கிறாங்க. வெளில போய் பாரு, சூப்பராக இருக்கும். ஏன்னா சேனல் ப்ராடக்ட்டு நல்லவங்க சபரி, கேம் ஆட தெரில, சும்மாவே கொண்டு வந்தால் அப்புறம் கடுப்பு வருமா வராதா மக்களுக்கு? அதான் மக்கள் வெறியாயிட்டாங்க. டேய் பார்வை கமருதீனை வெளியாக்கிட்டு யாரா வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அட மிக்சர் பாய்ஸ் அப்படின்னு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. Mixture boss Tamil season 9 like பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விக்ரமுக்கு வந்து அவங்க போய் அடித்து கொண்டு வரான் அவர் வெளில போய், இவங்க கூட நட்பு இல்லைன்னா நான் அடித்து கொன்றுவேன். யார்? கனி. என்னமோ பிளான் பண்ணுறாங்க. கனி கனி விக்ரம்.
Okay okay. அடுத்து துஷார் அழுகுறாங்க. நேற்று தான் அவன் ஏதோ துஷாரை கழட்டி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். நாலு பர்ற நாலு பர் அப்படிங்கிறான். அரோராவை நீ நம்புனீன்னா நீ செத்த. இங்கே பாரு, ஆல்ரெடி கியூவில் நின்றுட்டு இருக்காங்க விஜய் சேதுபதியும் சாசோ பிக் பாஸ் வாய்ஸும். இன்னும் பல பேர் டீமில் இருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்பான்சர்ஸ், விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னு நிறைய பேர் வந்து அரோராவோட பலூனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ துஷார் ஒழுங்காக ஒதுங்கிக்கணும். அதிலலாம் போய் தலையிடக்கூடாது, சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணக்கூடாது. உன்னை புழிஞ்சு வீசிடுவாங்க. ஓகே. அடுத்து ஆதிரைக்கு வந்து அரோரா ரொம்ப பிடிக்குமா? அதான் அப்படி காஜிகளுக்கு காஜியை தான் பிடிக்கும். என்ன பண்ண முடியும்? சுபிக்ஷா வந்து ஜென்யூனாக சொன்னிச்சு, வியானா வந்து நான் இது பண்ணுறேன்னு. அடுத்து கெமி வந்து நல்லா அப்படியே உடஞ்சிருவேன் உடஞ்சிருவேன். ஏன்னா சபரியை கரெக்ட் பண்ணினா சேனல் ப்ராடக்டாக மாறிடலாம். ஏன்னா சபரிக்கு சேனலில் இருக்க இன்ஃப்ளூயன்ஸு இங்கே எவனுக்கும் கிடையாது. அதனால் சபரி சபரி சபரிம்பாங்க. டைட்டில் ஆகிட்டா இன்னும் இன்னும் நிறையா கூவுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.